எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Muthumathi Samayalல வந்து கேரட் வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள், நான் வந்து அரை கிலோ கேரட்டை வந்து நல்லா தோல்லாம் சீச்சிட்டு கேரட் திருவள்ள வச்சு திருவி வச்சுருக்கிறேன். பால் ஒரு கப்பு, காய்ச்சி ஆற வச்ச பால், இது வந்து திராட்சை, முந்திரி, பால் பவுட்ரு ஒரு 10 ரூபா பாக்கெட்டு கடையில் வாங்கினேன். அது ஒன்று, ஒரு கப்பு வந்து சீனி, ஏலக்காய் 3, நெய். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
ம்.
நம்ம அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருக்குறோம். குக்கர் காஞ்ச உடனே தண்ணியாக
ம்.
குக்கர் நல்லா காஞ்சிருச்சு, தண்ணி இல்லாமல். இப்போ வந்து நெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். 3 ஏலக்காய், நல்லா வாசம் வரணும். இப்போ நம்ம திருவி வச்ச கேரட்டை போட்டுருவோம். நல்லா வதக்கணும் கொஞ்சம் நெய்யிலையே. நல்லா வெந்துருச்சுன்னா கொஞ்சமாக ஆயிரும். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேரட் எடுத்துக்கலாம். 1 கிலோ அரை கிலோன்னு சொல்லிட்டு அளவை மட்டும் கூட்டிக்கிறணும். கொஞ்சம் வதங்கணும் நல்லா. கரண்ட் இல்லையா?
இருக்கு இருக்கு, லைட்டு பத்தல. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கொஞ்சம் வதங்கிருச்சு, அந்த பாலை ஊற்றிடலாம். லைட்டாக டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு உப்புக்கல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாம். நல்லா குழஞ்சி மையாக வெந்துடும் நல்லா. 3 விசில் வந்துருச்சு. இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த முந்திரி பருப்பு இதை வறுத்து எடுத்தாச்சுக்கா. இப்போ வந்து
ம். டக்குன்னு தரணுமா?
ப்ரெஷர் போயிடுச்சு. நல்லா மசிச்சு விடணும் கரண்டியை வச்சு. திரும்ப அடுப்பில் வச்சிடலாம்.
மண்டவெல்லம் போடலாம், ஜீனி போடலாம், நம்மளுக்கு எது பிடிக்குமோ அது போடலாம். நாட்டு சக்கரை கூட போடலாம். இப்போ வந்து இந்த பால் பவுட்ரு போட்டுடலாம். பால் பவுட்ரு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். போடணும்னு இல்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். ஜீனி போட்டு கிண்டி விட்டுட்ருக்குறேன். இந்த பால்லாம் வற்றி கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் பால்லாம் நல்லா சுண்டணும். இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. வச்சா திராட்சை முந்திரியே போட்டுடலாம். குக்கரில் வந்து நல்லா கிண்ட முடியல, அதனால் இப்போ பாத்திரத்தில் ஒரு கடாய் வச்சு அதில் மாற்றிருக்கிறேன். இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா இந்த பால்லாம் நல்லா சுண்டணும். கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின பால் எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஈஸியாக தான் இருக்குது, சிம்பிளாக செஞ்சிடலாம். கம்மியான பொருள் தான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த பூவரச இலை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன், 3 இலை. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கலாம். கேரட் அல்வா செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.